வணக்கம் மக்களே, சாமி சரணம். இந்த வீடியோ பதிவு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட பார்வையில் இந்த சமூகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து நான் பேச போகிறேன். அதாவது இசைவாணி அப்படின்ற பொண்ணு வந்து ஒரு பாடல் வந்து 2019இல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாடல் வரிகள் வந்து "I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா" அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. இதில் வந்து தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களும் வந்து யூடியூப்பில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் வந்து பாடுனது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி விவாதிச்சிட்ருக்காங்க. நல்லா பார்க்க போனால் நம்ம பார்வையில் இது வந்து தப்பு. கார்த்திகை மாதம் பிறந்தாலே 1ஆம் தேதி ஆனால் நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள் நம்மளோட இன்ப துன்பங்கள் எல்லாம் திறந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களை வந்து போய் மாலை போட சொல்லி நம்ம வந்து என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி போடுறதுனால நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லா வேலைகளையும், அதாவது அதை வேலைன்னு கூட சொல்லக்கூடாது, கடவுளுக்கு செய்கிற சேவையாக நினச்சி நம்மளே அமைதியாக பேசாமல் தான் இருக்கோம். இதை வந்து யாரும் நம்மளை கட்டாயப்படுத்த கிடையாது. ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சமய இது வந்து கட்டாயப்படுத்தி ஒருத்தருக்கு வரணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து யார் என்ன இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னே தெரியாமல் இந்த மாதிரி பாடல் வரிகளை வந்து எழுதி அடுத்த சமூகத்தினரை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக பேசுகிறது வந்து பாடுறது இல்லை செயல்கள் செய்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கு வந்து அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி வேற போட்டுக்கிறாங்க. இதை பெண்மையை காக்கிற ஒரு இது அப்படின்னு சொல்லி தலைப்பு வேற கொடுத்துக்கிறாங்க. இதில் எந்த இடத்துல நீங்கள் வந்து பெண்மையை காக்குறீங்க? பெண்மையை காக்கிறதுக்கு நிறைய டாபிக் இருக்குது. நல்லா படி, நல்லா வந்து குடும்பத்தை பார்த்துக்கோ, நல்லா வேலைக்கு போய் சம்பாரி, இந்த மாதிரிலாம் சொல்லி பெண்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நிறைய டாபிக் இருக்குது. இதில் எந்த இடத்துல வந்து நீங்கள் ஐயப்பன் கிட்ட வந்து பெண்மையை வந்து கொண்டு போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இன்னொரு விஷயம் வந்து, ஆண்களுக்கும் நாங்கள் நல்ல கருத்துக்கள் சொல்கிறோன்னா, நீ குடிக்காத, போதைப் பொருளுக்கு அடிமையாகாத, உன் குடும்பம் பிள்ளை குட்டிகளை நல்லா பார்த்துக்க, அந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு அந்த கருத்துக்கள்லாம் கண்ணுக்கு தெரியவே இல்லையா? இந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகத்தினரை வந்து போய் தாக்கணும் அப்படின்ற கருத்துக்கள் தான் தெரியுதா? இது வந்து சிலர் நியாயப்படுத்தி வேற பேசுகிறாங்க பாருங்களேன். அங்கே தான் வந்து நமக்கு என்னதான் சொல்ல வராங்க அப்படின்றது புரியலை. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் உமனாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து மாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் சொன்னேன்னா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீடு இருக்காங்க, அவங்க அப்பா நான் வந்து நீங்கள் மாலை போடுறதுனால எங்கள் வீட்டில் நாங்கள் கறி சமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நம்ம சமூகமே கிடையாது.
அவங்க வந்து கிறிஸ்டின்னு. அப்படி இருக்கிறவங்களே நீங்கள் மாலை போடுறீங்க, நாங்கள் சமைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏன்க்கா நாங்கள் மாலை போட்டால் உங்களுக்கு என்னக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோப்பா, ஐயப்பனுக்கு பயப்படணும்ப்பா. உங்கள் வீட்டுக்காரர் துணியெல்லாம் நீ வந்து காய போடுற இல்லைப்பா, அதில் அந்த வாசனை படக்கூடாதுப்பா. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் தெரியும், ஆனால் இது உண்மையிலே அவங்க சொன்ன விஷயம். அந்த மாதிரி நம்ம ஒரு தமிழக மக்களாக எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கோம். இவங்க வேற நம்ம வேற அப்படின்னு சொல்லி வேறுபாடெல்லாம் பார்க்கல. அவங்க ஏதோ ஒரு செயல் செய்ய போகிறாங்கன்னா அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த துன்பமும் கொடுக்காத அளவுக்கு விலகிக்க தான் பார்ப்போமே தவிர போய் அதை போய் உரண்ட இழுக்க மாட்டோம். இப்போ இந்த அம்மா பண்ணது வந்து 2019லேயே இருக்கட்டும், இதில் வந்து என்ன அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குன்னு தெரியல. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பாடல் வரிகளை வந்து எழுதும்போது கொஞ்சமாவது யோசித்து பார்த்துட்டு எழுதுங்க. இது நாங்கள் வந்து எதுவுமே பேச மாட்டோம், அப்படியே விட்டுட்டு போயிடுவோம், இதையும் வந்து ஒரு நியூஸாக வந்து நாங்கள் கடந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுனால தான் இப்படி எழுதுறீங்களா, இல்லை யாருமே இதை வந்து கண்டுக்கிறாமையே போயிடுறாங்களா அப்படின்றது தெரியல. இது எப்படி திரும்ப திரும்ப இதே மாதிரி தவறுகள் வந்து நடக்குது? இப்போ தவறுகள் நடக்காமல் இருக்க இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், நம்ம யூடியூப்பில் பேசுகிறவங்களே யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நீங்களாம் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்கெல்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, அவங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ், கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து அந்த சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். நாங்கள் வந்து நிஜமாகவே அதை வந்து வரவேற்க தான் செய்வோமே தவிர அதை வந்து நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் ஏன் இப்படி வந்து தாக்குறீங்க? இதனால உங்களுக்கு வந்து என்ன தான் கிடைக்கிது? இந்த மாதிரி நீங்கள் திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து இனி நாங்கள் தான் முடிவு பண்ணணுமோ என்னமோ, அதுவும் தெரியலை. அதனால் மக்களே, இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நம்ம குழந்தைகளையோ நம்மளையோ வந்து ரொம்ப பாதிக்காத வண்ணம் நம்ம தான் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லணும். இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை வந்து கீழே தெரியப்படுத்துங்க. இதுக்கான ஒரு நல்ல மாற்றத்தை வந்து இந்த அரசாங்கம் வழங்கும். அது நம்மன்னு கிடையாது, ஹிந்து அப்படின்னும் கிடையாது, எல்லா எந்த இதாக இருந்தால் தான் என்ன, அவங்கவுங்களோட சுதந்திரம் அவங்கவுங்களோட நம்பிக்கையில் வந்து யாருமே விளையாடக்கூடாது. இது வந்து எந்த காலத்தில் பண்ணியிருந்தாலும் அது தப்பு தப்பு தான். அதனால் இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் தருவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன்.